இந்தியாவில ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான மிக உயர்ந்த அதிகாரிகளை தேர்வு செய்யக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கக்கூடிய அமைப்பு தான். இந்த அமைப்பினுடைய சேர்மேன் மனோஜ் சோனி இரவோடு இரவா ரிசைன் பண்ணி போயிருக்கார். இன்னும் அஞ்சு வருஷம் அவருடைய பதவி காலம் இருக்கும்போது ஏன் எதுக்காக குஜராத்தை சார்ந்த இந்த சாமியார் யூபிஎஸ்சியினுடைய சேர்மன் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இரவோடு இரவா போனாரு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? எதை மறைக்கிறதுக்காக இந்த ரெசிக்னேஷன் நடந்துச்சு? மகாராஷ்டிராவை சார்ந்த பூஜா கேதர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐஏஎஸ் பரீட்சையில பாஸ் பண்ணி கலெக்டரா மகாராஷ்டிராவுக்கு வர்றாங்க. வந்ததுக்கு பிறகுதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. இவங்க அந்த பரீட்சை எழுதுறதுக்கு பயன்படுத்தின பேரு, ஐடி கார்டு, போட்டோகிராஃப், சர்டிபிகேட் எல்லாமே பொய் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளி வந்திருக்கு. இந்த பூஜா கேதர் மேல இப்ப எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோகேஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. பூஜா கேதர் சிக்கினதுக்கும் இந்த பரீட்சையவே நடத்தக்கூடிய யூபிஎஸ்சியினுடைய தலைவர் இரவோடு இரவா ரிசைன் பண்ணதுக்கும் உள்ள தொடர்பு என்ன? இது மாதிரி கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியாவில தொடர்ச்சியா எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இது மாதிரி போலி சர்டிபிகேட்டை பயன்படுத்தி ஐஏஎஸ் ஆனாங்க? ஏன் தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் ஐஏஎஸ் ஆகிறது கடந்த எட்டு வருஷமா மோடி ஆட்சியில படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே வருது? இந்த பூஜா கேதர் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா கேடட் ஐஏஎஸ் அதிகாரி. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல ஐஏஎஸ் பாஸ் பண்ணி மகாராஷ்டிராவுக்கே வர்றாங்க. இதே ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல். வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களோ அந்த கேடர் எடுக்கணும் அப்படின்னா நல்ல மார்க் வாங்கியிருக்கணும். நல்ல மார்க் வாங்கினா மட்டும்தான் நீங்க தமிழ்நாடு சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் தமிழ்நாடு கொடுப்பாங்க. மகாராஷ்டிராவை சார்ந்த ஆளா இருந்தா மகாராஷ்டிரா கொடுப்பாங்க. இப்ப இந்த பூஜா கேதர் வந்து மகாராஷ்டிராவுல பூனே பகுதிக்காரங்க. இவங்க இந்த பரீட்சையில பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஸ் பண்ணி கரெக்டா ஒரு ட்ரெயினி கலெக்டரா, அதாவது அசிஸ்டன்ட் கலெக்டரா எங்க வர்றாங்கன்னா பூனேவுக்கே வர்றாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எப்படி சொந்த டிஸ்ட்ரிக்ட்கே ஒருத்தங்க ஐஏஎஸ் பாஸ் பண்ணி ட்ரெயினியா வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. வழக்கமா நடைமுறைப்படி பாத்தீங்க அப்படின்னா சொந்த டிஸ்ட்ரிக்ட்லயே ட்ரெயினி ஐஏஎஸ் போட மாட்டாங்க. அப்ப இதுலயே ஏதாவது தப்பு நடந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. சரி, ரொம்ப டீப்பா பார்த்தோம்னா இந்த பூஜா கேதர் யாரு? இந்த பூஜா கேதர்ங்கிறது வேற இல்ல, இவங்க அப்பாவே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் பேர் திலீப். அவரே ஐஏஎஸ் இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு தடவை கரப்ஷன் கேஸ்ல மாட்டி சஸ்பெண்ட் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பாத்தீங்கன்னா இப்ப நேரடியா அரசியல் வேற ஈடுபட்டு இருக்காரு. சோ இந்த பூஜா கேதர் என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐஏஎஸ் பாஸ் பண்ணி அவங்க மகாராஷ்டிரா பூனேக்கு வர்றாங்க பாத்தீங்களா. வந்த உடனே அசிஸ்டன்ட் கலெக்டர் அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் போடுறாங்க. போஸ்டிங்க்கு வந்த பூஜா என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்ணிருக்கேன், எனக்கு வந்து நீங்க வீடு கொடுக்கணும், எனக்கு வந்து கார் கொடுக்கணும், எனக்கு இது கொடுக்கணும், அது கொடுக்கணும், எனக்கு சர்வெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ஐஏஎஸ் அதிகாரி ஆகி கலெக்டர் இருக்காங்க பாத்தீங்களா. அந்த கலெக்டருக்கு இவங்க ஒரு பிரஷர் போட்டுட்டே இருக்காங்க. அதாவது கலெக்டருக்கு வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நேரடியாவே மெசேஜ் அனுப்புறாங்க. இங்க பாருங்க, ஐஏஎஸ் பாஸ்